எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தாய் தந்தை பாதம் பணிந்தும் எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களின் பாதம் பணிந்து வணங்குகிறேன். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி நேயர்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், குரோதி வருடம், மாசி மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று 7/3/2025. இன்றைய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகுகாலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி 2 மணி 3 நிமிடம் வரை உள்ளது. பிறகு நவமி திதி. இன்றைய யோகம் பிரித்தி. இன்றைய கரணம் பவம். இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிட நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரம் விசாகம். இன்றைய கிரக விவரம்: ரிஷபத்தில் குரு சந்திரன், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி மற்றும் சூரியன், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன். இன்றைய ராஜநிலை எண்களை 12 ராசிகளுக்கும் வரிசையாக பார்க்க போகிறோம். முதல்ல மேசராசி நேயர்களே, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய இன்றைய ராஜநிலை எண் 99, தவிர்க்க வேண்டிய எண் 30. ரிஷபராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 64, தவிர்க்க வேண்டிய எண் 69. மிதுன ராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 95, தவிர்க்க வேண்டிய எண் 65. கடகராசி நேயர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 74, தவிர்க்க வேண்டிய எண் 58. சிம்மராசி நேயர்களே, இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 87, தவிர்க்க வேண்டிய எண் 59. கன்னிராசி நேயர்களே, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் இன்று 92, தவிர்க்க வேண்டிய எண் 96. துலாம் ராசி நேயர்களே, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 22, தவிர்க்க வேண்டிய எண் 83. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் 80, தவிர்க்க வேண்டிய எண் 76. தனுசு ராசி நேயர்களே, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 93, தவிர்க்க வேண்டிய எண் 07. மகர ராசி நேயர்களே, இன்று நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 29, தவிர்க்க வேண்டிய எண் 34.
கும்பராசி நேயர்களே, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் இன்று 89, தவிர்க்க வேண்டிய எண் 19. மீனராசி நேயர்களே, இன்று நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 66, தவிர்க்க வேண்டிய எண் 36. இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்கள் வந்து சொல்லியிருக்கோம். அந்த எண்கள் வந்து உங்களோட எப்போதும் போல கட்டை விரல்ல வந்து எழுதுங்க. ஓகேங்களா? இங்கே எழுத சில பேர்த்துக்கு முடியல அப்படின்னால் உள்ளங்கையில இந்த இடத்துல எழுதலாம், அல்லது வந்து மணிக்கட்டில் வந்து எழுதலாம். இந்த 3 ஆப்ஷன்லேயே வந்து கொடுத்துருக்க ராஜநிலை எண், பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண்ணை வந்து நீங்கள் அங்கே தான் எழுதணும். அப்போதான் உங்களுக்கு எளிதில் வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. பயன்படுத்தக்கூடாத எண் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ மேசராசிக்கு வந்து 30 சொல்லியிருக்கோம். ஸோ இந்த 30ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு வண்டியில் பயணம் செய்யும் போது அந்த 30ன்னு வந்தால் நீங்கள் தவிர்க்கணும். அந்த பஸ் இருக்கும், பஸ்ஸில் வந்து கண்ணாடியில் 30ன்னு இருந்தாவே, அந்த ரூட் எண் 30 இருந்தாவோ, அல்லது அந்த நம்பர் பிளேட்டில் 30 இருந்தாவோ, ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. அந்த வண்டியில் ஏறாமல் அடுத்த வண்டியில் ஏறுறது நல்லது. ஓகேங்களா? அது டூ வீலராக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, பஸ்ஸாக இருந்தாலும் சரி, தவிர்க்க வேண்டிய எண்ணை வந்து மேக்சிமம் 99% தவிர்ப்பது நல்லது. உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்வது ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.